ஆமாம், மாயக்காரர்கள் ஜெபம் பண்ணுவாங்க, தனி ஜெபம் இருக்காது. நீயும் ஜெபம் பண்ணும்போது நீ அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்துக்கு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. முத உன் வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணியா? வீட்டில் இருக்கிற எல்லா தரித்திரமும் போட்டோம். சில பேர் வீட்டில் இருக்கிறதுக்கு டைம் இருக்காது. 24 hours பிஸியாக இருப்பேன். ஒழியம் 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 சுற்றி கொண்டே இருப்பாங்க. கொஞ்சம் சபைக்குள்ளே இந்த சத்தியத்தை கொஞ்சம் அடங்கி நீங்கள் செவிக்கணும் கர்த்தரை. இதனால் the more you pay attention for the ministry, your family will be challenged. குடும்ப அங்கத்தினர்கள் சோதனைக்காகவே சோதிக்கப்படுவாங்க, பெரிய அட்டூழியத்துக்களை காணப்படுவாங்க. நீங்கள் இருந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்றது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வீட்டில் செய்கிற ஜபம் உங்கள் வீட்டை தூய்மைப்படுத்தும், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நீதி காணப்படும். நீ போய் வீதியில் பண்ணுற ஜபத்தை காட்டிலும் வீட்டில் நீ எடுக்கிற எல்லா நடைமுறைகளும் வீட்டில் நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராக்டிஸும் கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். முதல்ல வீட்டில் ஜெபம் பண்ணுங்க, வீட்டில் இருங்க, வீட்டில் சாப்பிடுங்க, வீட்டில் தூங்குங்க. என்ன கர்த்தர் உங்களுக்கு வீடு கொடுத்தது எதுக்கு? குடும்ப ஜபம்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, இப்போ பிஸி ஆகிட்டேன் எல்லாம் ஊழியத்தில். வீட்டில் ஜெபம் பண்ணுறது கிடையாது. இந்த வீட்டாருக்கு பண்ணுற ஜபம் நான் சொல்ல, வீட்டில் நீ ஜெபம் பண்ணுறதே கிடையாது, வீட்டில் இருக்கிறதே கிடையாது. வர்றது நேராக தூங்குறது, அவ்வளோ பிஸி ஆகிட்டோம். வேதம் என்ன சொல்கிறதுலாம் மாயக்காரருடைய வேலையா? அங்கே ஜபம், இங்கே ஜபம், இங்கே ஜபம், இப்படி பிஸியாக இருப்பான் நம்ம ஆள். புள்ள இவன் ஒரு தூபம், இது ஒரு ஜபம், ஒரு தூபமாக இங்கே போவோம். அவன் ஒரு புகையில் இருப்பான். அப்போ அட்டூழியம், அப்பா ஊழியம் பண்ணுறான், புள்ள அட்டூழியம் பண்ணுறாங்க இல்லையா? இதெல்லாம் the focus will be out of family. கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கறது இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கர்த்தர் கேட்கணும். அதான் விஷயம். இங்கே படிப்படியாக ஒரு அழகாக கர்த்தர் நமக்கு வசனத்தில் கொடுத்துருக்காரு. உங்கள் வீட்டிலே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கதவுகளை சாத்திட்டு ஜெபம் பண்ணுங்க, பரிசேயரை போல் ஜெபம் பண்ணாதீங்க, அந்நியானிகர் போல் ஜெபம் பண்ணாதீங்க, ஜெபம் கேட்கப்படும்னு சொல்லிட்டு ஏதாவது எஸ்கு பசுக்க செய்யாதீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஒன்று இவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க, இல்லை ஜெபம் பண்ண போவாங்க யாருக்காவது, அப்படி இல்லைன்னா யார்கிட்ட ஜெபிச்சுக்கிறதுக்காவது போவாங்க. இது சபை கடக்காது. இது இல்லை இல்லை, எந்த ஊழியத்தையும் நான் மனசில் வச்சுன்னு சொல்லல, எந்த விசுவாசி மனசில் வச்சுன்னு சொல்லல. இது வந்து நாட்டில் பெரும்பாலும் நடக்குது. எங்கே போகிற? ஆலயத்துக்கு வர மாட்டான். நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இங்கே போகிறேன். வீட்டில் ஜெபம் பண்ணியா? வீட்டில் இருக்க முடியல, நீ அங்கே தான் இருந்து ஜெபம் பண்ணணும். வீட்டில் காலை வைக்க முடியல, அங்கே தான் நீ ஜெபம் பண்ணணும். நீ ஊடு ஊடாக சுற்றக்கூடாது, ஊர் ஊராக சுற்றக்கூடாது. முதல்ல வீட்டில் ஃபோக்கஸ் ஆன் your family. என்ன நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் சாதாரண சின்ன வசனம் போல தான் இருக்கும், ஆனால் இதில் நம்மெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.